இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 17ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித எமிலி தி வியலர் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த எமிலி தி வியலர்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித எமிலி தி வியலர் 1779ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 12ஆம் நாள் தெற்கு பிரான்சில் உள்ள கெய்லாக் என்ற இடத்தில் பிறந்தார். எமிலியின் தாயார் பக்தியுள்ள பெண்மணி. எனவே இவர் தன்னுடைய ஒரே மகளான எமிலிக்கு பக்தி நெறியை ஊட்டி வளர்த்து வந்தார். தாயாரின் வளர்ப்பில் எமிலி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் வளர்ந்து வந்தார். இப்படி வாழ்க்கையில் எல்லாமே நன்றாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில் எமிலியின் தாயார் திடீரென இறந்து போனார். அப்போது எமிலிக்கு வயது வெறும் 15 தான். தாயின் இழப்பை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இந்த சூழ்நிலையில் எமிலியின் தந்தை அவருக்கு மணமுடித்து கொடுத்தால் தாயின் இழப்பை மறந்துவிட்டு அவர் சந்தோஷமாக இருப்பார் என்று நினைத்து கொண்டு ஆடவன் ஒருவனை எமிலிக்கு மணமுடித்து கொடுக்க திட்டம் தீட்டினார். இதை கேள்விப்பட்ட எமிலி அதிர்ந்து போனார். ஏனென்றால் அவர் ஏற்கனவே தன்னை இறைவனுக்காக அர்ப்பணித்திருந்தார். தந்தை இவ்வாறு திட்டம் தீட்டுவதை அறிந்த எமிலி அவரிடத்தில் சென்று, நான் ஏற்கனவே என்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டேன், அதனால் நான் யாரையும் மணமுடிக்கப் போவதில்லை என்று மிக உறுதியாக சொன்னார். இதனால் எமிலியின் தந்தை மிகுந்த ஏமாற்றத்திற்கும் வருத்தத்திற்கும் உள்ளானார். தன் மகள் இப்படி ஒரு முடிவை எடுத்து விட்டாளே என்று ஏமாற்றத்திற்கு உள்ளான எமிலியின் தந்தை அதனாலேயே நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையானார். எமிலியின் கனவு லட்சியம் எல்லாம் பிரெஞ்சு புரட்சியால் நீர்மூழ்கி போன கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு உயிர் கொடுப்பதும் ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்வதுதான். அதற்காகத்தான் அவர் எந்த ஒரு ஆணையும் மணந்து கொள்ளாமல் நோய்வாய்ப்பட்டு கிடந்த தன் தந்தையை கவனித்து கொண்டு கன்னியாகவே இருந்தார். தந்தை நோய்புற்று இறந்ததும் இறைப்பணிக்காக தன்னை முற்றிலும் அர்ப்பணிக்க தொடங்கினார். முதலில் தாய் வழி தாத்தாவின் சொத்து வழியாக ஒரு குறிப்பிட்ட தொகை அவருக்கு கிடைத்தது. அதை கொண்டு அவர் நகரில் ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி கல்வி பணியை, சமூக பணியையும் ஆன்மீக பணியையும் செய்ய தொடங்கினார். இவர் ஆற்றி வந்த பணிகளை பார்த்துவிட்டு முதலில் 3 பெண்களும் அவர்களை தொடர்ந்து 8 பெண்களும் அவரோடு சேர்ந்து கொண்டு பணி செய்ய தொடங்கினார்கள். எமிலி செய்து வந்த சேவைகள் அனைத்தும் மக்களுடைய கவனத்தை ஈர்த்தன. அதனால் மக்கள் மத்தியில் நல்ல மதிப்பு உண்டானது.
கர்தினல் மெர்சியர் என்பவர் எமிலிக்கு ஒரு ஆன்மீக குருவாக இருந்து எல்லா விதத்திலும் உறுதுணை புரிந்து வந்தார். இப்படி பல்வேறு பணிகளை செய்து வந்த எமிலி திடீரென நோய்வாய்ப்பட்டு 1856ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 24ஆம் நாள் இறையடி சேர்ந்தார். இவ்வாறு இறைப்பணியை செய்வதற்கு தன்னை முழுமையாக ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு சிறந்ததொரு பணியை செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து அதனை பிறருக்கு உதவி புரியும் வகையில் செய்திட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.